இந்த உலகத்துல மர்மங்கள் நிறைந்த தேசம்னு சொன்னா அது எகிப்து தான். அறிவியல், விஞ்ஞானம், தொழில்நுட்பம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கே எகிப்தியர்களால கையாளப்பட்ட நுட்பங்கள், கட்டப்பட்ட பிரமிடுகள், அவர்களுடைய கலாச்சாரம் இன்னைக்கும் பல விஞ்ஞானிகளுடைய கேள்விக்கு விடை கிடைக்காத மர்மமாகத்தான் இருக்கு. எப்படி இப்படி இவர்களால மட்டும் இதை செய்ய முடிஞ்சது? அவர்கள் பயன்படுத்தின அறிவியல் என்ன? அவங்க பயன்படுத்தின தொழில்நுட்பம் என்ன? வானத்துல நட்சத்திரங்களுடைய நிலைகளை கூட எப்படி துல்லியமாக இவர்களால கணிக்க முடிஞ்சது? ரொம்ப முக்கியமா எப்படி பல நூற்றாண்டுகளாக அழுகி போகாம இறந்த உடல்களை பதப்படுத்தி பாதுகாக்கும் முறையை எகிப்தியர்களுக்கு தெரிஞ்சது? இப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு விடை தெரியாத அல்லது கண்டுபிடிக்க முடியாத மர்மங்கள் நிறைந்த ஒரு தேசம்தான் எகிப்து. மம்மிஃபிகேஷன் முறைனா என்ன? அதை எப்படி எகிப்தியர்கள் செய்யறாங்க? உண்மையிலேயே எகிப்தியர்கள் மட்டும்தான் கை தேர்ந்தவர்களா? வேறு நாட்டவர்களும் இதுக்குள்ள இருக்கிறாங்களா? அப்படின்னா எந்த நாட்டவர்கள்? மனித உடல்கள் மட்டும்தான் பதப்படுத்தப்பட்டதா அல்லது விலங்குகளும் இதற்குள்ள இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படின்னா அந்த விலங்குகள் என்ன? மம்மிஃபிகேஷன் முறையில இயற்கையாகவும் செய்யலாம் அப்படின்ட்டு சொல்றாங்களே, அப்படின்னா அது என்ன? இப்படின்னு சொல்லி பல கேள்விகளுக்கு விடையாகத்தான் இந்த ஒரு பதிவு அமைய போகிறது. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. எகிப்திய மம்மிக்களை பொதுவாக அறியப்பட்டாலும் இந்த ஒரு துறையில கைத்தேர்ந்தவர்கள் தென் அமெரிக்காவில் உள்ள சிலி மற்றும் பெரு நாடுகளில் வாழ்ந்த சின்ரெசோ மக்கள் தான். இதுக்கு காரணம் 1940ல தென் அமெரிக்காவின் சிலி நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட 9400 வருடங்களுக்கு முன் வாழ்ந்த மனிதர்களின் மம்மிக்கள் தான். சின்சோரோ மம்மிக்கள் எகிப்திய மம்மிக்களை விட பல ஆயிரம் தொன்மையானது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட எகிப்திய மம்மிக்கள் மிகவும் பழைய மம்மியின் வருடம் கிறிஸ்துவுக்கு முன் 3000 தான். ஆனா இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட சின்சோரோ மம்மிக்களுடைய மிகவும் பழமையான மம்மியின் வருடம் கிறிஸ்துவுக்கு முன் 5050. சின்சோரோ மம்மிக்கள்ல மற்றொரு பழமையான மம்மி நடு சகாராவில் உள்ள உன் முக்கியாக் என்ற இடத்துல கண்டெடுக்கப்பட்ட ஒரு சிறுவனின் மம்மி தான். இந்த ஒரு மம்மி கிட்டத்தட்ட 5500 வருடங்கள் பழமையானதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, இயற்கையாக பதப்படுத்தப்பட்ட சின்சுரோ மம்மிக்கள்ல மிகவும் பழையது அட்டகாமா பாலைவனத்துல கண்டெடுக்கப்பட்ட கிறிஸ்துவுக்கு முன் 7020 சேர்ந்த மம்மி. ஆக எகிப்தியர்கள் இந்த துறையில கை தேர்ந்தவர்களாக ஆகிறதுக்கு முன்னுக்கையே தென் அமெரிக்காவில இந்த ஒரு நடைமுறை இருந்திருக்கு என்பது இந்த ஒரு வரலாற்று சான்றுல இருந்து நமக்கு தெரியுது. எகிப்துல மட்டுமே கிட்டத்தட்ட 100 கோடி விலங்குகளுடைய மம்மிக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல அதிக அளவா இருந்தது பூனைகளுடைய மம்மிக்கள் தான். பண்டைய எகிப்துல, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் 1980கள்ல எகிப்தியர்களுடைய சமய கலாச்சார விடயங்கள்ல பூனைகளினுடைய பிரதிபலிப்பு மிக அதிகமாக காணப்பட்டது. பூனைகளை கடவுளாக வழிபட்ட காலங்களும் உண்டு. பண்டைய எகிப்தியர்கள் கிட்ட இருந்த ஒரு நம்பிக்கை தான் இறந்த பிறகு மறுவாழ்வு இருக்குது அப்படிங்கிறது. இதனால பண்டைய எகிப்திய அரசர்கள் இறந்த பிறகு மறு உலகத்திற்கு செல்றதாகவும், அவ்வுலகத்துல வாழ அவர்களுக்கு இப்பூவுலக உடல் தேவைப்படுவதாகவும், இறந்த அரசர்களின் சடலங்களை பாதுகாப்பது அவசியம் என்ற நம்பிக்கை இருந்தமையால் அரசர்களின் சடலங்கள் பதனிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. அரசர்களுடைய உடல்கள் மட்டுமா இப்படி பதனிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டதுன்னு பார்த்தா கிடையாது. முதலை, பூனை போன்ற விலங்குகளுடைய உடல்களும் பதனிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. பண்டைய கிரேக்க வரலாற்று ஆசிரியர்களுடைய குறிப்பிலிருந்து பாரசீகத்துல சில அரசர்களுடைய சடலங்களும் மெழுகை பயன்படுத்தி பதனிடலாக்கப்பட்டதாகவும் அறிய முடிகிறது. பண்டைய எகிப்துல இறந்த உடல்களை பதனிட்டு பாதுகாக்கிற முறை கிறிஸ்துவுக்கு முன் 3500கள்ல தொடங்கியதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆரம்பத்துல இறந்தவர்களுடைய உடல் இயற்கையாகவே பாலைவனத்தின் வறண்ட சூழல்கள்ல பாதுகாக்கப்பட்டதாகவும், அதற்கு பின்னர் எகிப்தியர்கள் அதை ஒரு முறையான திட்டமிடப்பட்ட சடங்காக மாற்றினார்கள் அப்படின்ட்டு சொல்லி வரலாறு சொல்லுகிறது. அதே நேரம் கிறிஸ்துவுக்கு முன் 2600கள்ல இந்த மம்மிஃபிகேஷன் முறை அப்படிங்கிறது நுணுக்கமான கலையாக மாறுகிறது. இந்த மம்மிஃபிகேஷன் செயல்முறை அப்படிங்கிறது உடல் தயாரிப்பு, உடல் உறுப்பு நீக்கம், பதப்படுத்தல், மூடல், அடக்கம் இப்படின்ட்டு சொல்லி 5 கட்டங்களை கொண்டதா காணப்படுது. முதல்ல உடல்ல உள்ள ஈரப்பதத்தை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடல்ல உள்ள ஒரு சில பாகங்களை அகற்றுறாங்க. அப்படி அகற்றின பிறகு நாட்டுன் அப்படிங்கிற உலர்ந்த உப்புல மூழ்கடிக்க செய்றாங்க. உடல் உறுப்பை நீக்கும் போது இதயத்தை மட்டும் விட்டு வைக்கிறாங்க. அறிவு மற்றும் உணர்வுகளின் மையமாக கருதப்பட்டதால இதயத்தை மட்டும் விட்டு வைத்து உடல்ல உள்ள மற்ற பாகங்கள் எல்லாத்தையும் அகற்றுகிறார்கள். இப்படி உடல் உறுப்புகள் நீக்கப்பட்ட உடலை நாட்டுன் அப்படிங்கிற உப்புல 40 நாட்கள் வைத்த பிறகு கழுவி நறுமண எண்ணெய்களை பூசுறாங்க. இப்படி பதப்படுத்தப்பட்ட உடலை பருத்தி துணியால சுத்தி மரப்பெட்டிகள்ல வைத்து பிரமிடுகள் அல்லது கல்லறைகள்ல அடக்கம் செய்றாங்க. இப்படி செயற்கையான முறையில மனிதர்களால திட்டமிடப்பட்டு உருவாக்கியதுதான் செயற்கையான மம்மிகள். இதற்கு மாறா இயற்கையாக உருவான மம்மிகளும் காணப்படுது. சில பகுதிகளில் இயற்கையான சூழல் காரணமா உடல்கள் மம்மிகளாக உருவாகுது. உதாரணமா சிலியின் அட்டகாமா பாலைவனத்துல சின்சோரா மக்கள் உருவாக்கிய மம்மிக்கள் எகிப்திய மம்மிக்களை விட 2000 ஆண்டுகள் பழமையானதா சொல்லப்படுது. இந்த மம்மிக்கள் எல்லாமே இயற்கையாக உருவான மம்மிக்களாக கருதப்படுது. எகிப்திய மம்மிக்கள் அதிகளவு முக்கியம் பெறுவதற்கான காரணம் எகிப்திய நாகரிகத்தின் அறிவியல், கலாச்சாரம், சமயம் ஆகியவற்றின் மேம்பாட்டை வெளிப்படுத்துகிற ஒன்றா இந்த மம்மிக்கள் காணப்படுது. அது மாத்திரமல்ல, பண்டைய எகிப்தியர்களுடைய வாழ்க்கை முறையா இருக்கட்டும், நம்பிக்கைகளாக இருக்கட்டும், மருத்துவ அறிவா இருக்கட்டும், எப்படி இருந்தது அப்படிங்கிறது இந்த மம்மிக்கள் மூலமாகத்தான் அறியப்பட்டது. பல்வேறு காலங்கள்ல எகிப்திய மம்மிக்கள் உலகின் பல பகுதிகளில் கண்டுபிடிக்கப்படுது. உதாரணமாக இந்தியாவினுடைய ஜெய்ப்பூர் நகரில டுட்டு என்ற 2400 ஆண்டுகள் பழமையான இளம்பெண்ணின் மம்மியும் உள்ளது. இப்படி அறிவியலா இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், எந்த ஒரு வளர்ச்சியும் காணாத நாட்கள்ல மம்மிக்களினுடைய உருவாக்கம், பாதுகாப்பு முறை இன்னைக்கும் விஞ்ஞானிகளுக்கு ஒரு புதிராகத்தான் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சில மம்மிக்களினுடைய உடல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயனங்கள் எகிப்தியர்கள் மருத்துவ துறையில எந்த அளவு தேர்ந்திருந்தாங்க அப்படிங்கிறதையும் வெளிக்காட்டுகிறது. இப்படி மம்மிக்கள் எகிப்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக மட்டுமல்லாமல் உலகளாவிய ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்துகின்றன. அதே நேரம் மனித இனத்தின் வரலாறு மற்றும் நம்பிக்கைகளின் ஆழமான புரிதல்களையும் வழங்குகின்றன. இன்றுமே மம்மிக்கள் தொடர்பான ஒரு சில விடயங்கள் மர்மமாகத்தான் இருக்கிறது. இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.